என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். உலகத்தில் திறமைசாலிகள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், பலசாலிகள் நிறைய இருக்கிறார்கள், அறிவாளிகள் இருக்கிறார்கள், செல்வவான்கள் இருக்கிறார்கள். உலகம் அவர்களை எல்லாம் பாராட்டுகிறது, அவர்களை கண்டு வியக்கிறது. உங்களை பார்த்து ஒரு சிலர் நீ எதற்கும் உதவாதவன், எதற்கும் உதவாதவள் என்று சொல்கிறார்களா? உங்கள் பெற்றோர் உங்களை பார்த்து சொல்லலாம், நண்பர்கள் சொல்லலாம், பள்ளியில் ஆசிரியர்கள் சொல்லியிருக்கலாம், அல்லது யாரோ ஒருவர் சொல்லியிருக்கலாம், உன்னால் என்ன லாபம், உன்னால் என்ன பயன் என்று. குடும்ப ஸ்திரீகளாக இருக்கிறீர்களே, உங்களை பார்த்து உங்கள் கணவர் சொல்லியிருக்கலாம். வேலை இல்லாது இருக்கிற சகோதரர்களே, உங்களை பார்த்து உங்கள் குடும்பத்தார் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பார்க்கிற விதம் வேறு. உலகம் உங்களை வெறுத்தாலும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை எப்படி பார்க்கிறார் என்று ஒரு வசனத்திலிருந்து இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தர விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 43ஆம் அதிகாரம் 4வது வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆண்டவருடைய பார்வையில் நீங்கள் அருமையானவர்கள், ஆகவே உங்களை கனப்படுத்தி இருக்கிறார். கூடவே வசனம் சொல்கிறது, நானும் உன்னை சிநேகித்தேன். என்னுடைய ஹவுஸ் ஜென்சி பீரியடிலே ஒரு பெண்ணுக்கு பிரசவம் ஆகியிருந்தது. அவள் அழகாக சிவப்பாக இருக்கிறாள். அவளுக்கு பிறந்த பிள்ளையோ மிகவும் கருப்பாக பிறந்திருந்தது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள், எப்படி இப்படி சிவப்பாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கு கருப்பான ஒரு குழந்தை பிறக்கும் என்று. அதன் பிறகு அந்த குழந்தையின் தகப்பனார் அந்த குழந்தையை பார்க்க வந்தார். அவரும் அந்த குழந்தையைப் போலவே கருப்பாக இருந்தார். ஆனால் இந்த பெண் அந்த குழந்தையை எடுத்து கொஞ்சுகிற விதத்தை பார்த்தால் ஆச்சரியமா இருந்தது. அதுதான் தாய் அன்பு. தன் பிள்ளை எப்படி இருந்தாலும் நேசிக்கிறவள் தான் தாய். இந்த ஆண்டவர் கூட உங்களை அப்படித்தான் நேசிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானவன், நீ என் பார்வைக்கு அருமையானவள், ஆகவே நான் உன்னை சிநேகித்தேன். இவ்வளோ ஒரு அன்பின் வார்த்தைகள் பாருங்கள். யார் உங்களை புறக்கணித்தால் என்ன, யார் உங்களை நேசிக்கவில்லை என்றால் என்ன, யார் உங்களிடத்தில் அன்பு செலுத்தவில்லை என்றால் என்ன, இந்த ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஒரு நாள் நான் மிகவும் மனமுடைந்து இருந்த நாட்களிலே என் ஆண்டவரின் இளவயதில் இந்த வார்த்தையை கொண்டு என்னை தேற்றினார். நீ என் பார்வைக்கு அருமையானபடினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். இந்த ஆண்டவருடைய பார்வையில் நீங்கள் விலையேற பெற்றவர்கள். உலகம் சொல்லுவதை மனதில் எடுத்துக்கொள்ளவே எடுத்துக்கொள்ளாதீர்கள். கர்த்தரால் கனப்படுத்தப்படுவீர்கள், ஏனெனில் அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உலகம் எங்களை புறக்கணித்தாலும் நீர் எங்களை நேசிக்கிறீர். உங்களுடைய அன்பு பெரிதப்பா, தாய் அன்பை விட பெரிது, தகப்பன் அன்பை விட பெரிது. ஆகையால் உம்முடைய பிள்ளைகளை சிநேகிக்கிறீர், ஆகையால் உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துவீர். அதற்காக உமக்கு நன்றி. தாங்கள் எவ்வளவு அருமையானவர்கள் தேவனுக்கு என்பதை அறிந்து கொள்கிற ஒரு இருதயத்தை மட்டும் உங்க பிள்ளைங்களுக்கு தாங்க. தாழ்வு மனப்பான்மை, குற்ற மனப்பான்மை, உடைக்கப்பட்ட மனநிலைமை, இதை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு I am loved by God என்று சொல்லி ஆண்டவரே ஒரு நல்ல உணர்வை உங்க பிள்ளைங்களுக்கு தாங்க. ஆண்டவரே உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. தேவன் என்னை சிநேகிக்கிறார் என்ற சந்தோஷத்தோடு இந்த நாளை துவங்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவருடைய பார்வையில் நீங்கள் விசேஷமானவர்கள், அருமையானவர்கள். ஆகவே இந்த நாளை சந்தோஷத்தோடு துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.